கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விசுவாசத்தின் அடித்தளங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு எடுத்து நம்ம படிச்சுட்டு வரோம். இன்றைக்கு மூன்றாவது பாகம். ஸோ இதில் அந்த பிரின்சிபல் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைப்பு நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம விசுவாசத்தின் இந்த உறுதியான அடித்தளங்களில் இந்த ஒரு சத்தியம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியமும். அது என்னன்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சோதனை, நமக்கு சோதனை வரும்போதெல்லாம் நம்ம சோதனையோடு அவர் வந்து அந்த சோதனைக்கு ஒன்றிணைத்து கொள்வதற்கு அவர் பாத்திரவனாக இருக்கிறார். அவர் எல்லா விதமான சோதனையில கடந்து வந்ததுனால நம்ம ஒவ்வொரு நேரமும் நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா அந்த சோதனையை கரெக்டாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரதான ஆசிரியராக அவர் இருக்கிறார். ஸோ நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னாக்கா, மார்க் முதலாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு போகும்படி ஏவினார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார்னு வருது. இங்கிலீஷில் and immediately the spirit driveth him into the wilderness. So the immediately என்ற வார்த்தையை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க் வந்து அடிக்கடி பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ அது ஏன் அப்படி பயன்படுத்தியிருக்கிறாரு, அது உடனே உடனே அப்படின்னாக்கா, மார்க்கோட சுவிசேஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மத்தேயு மாதிரியோ இல்லை லூக் மாதிரியோ இல்லை யோவான் மாதிரியோ கிடையாது. இப்போ ஜீனாலஜி, இப்போ மத்தேயு லூக்கெல்லாம் பார்த்தா ஜீனாலஜிலேருந்து ஆரம்பிப்பாங்க. இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாற்றுலேருந்து ஆபிரகாம்லேருந்து ஆரம்பிப்பாங்க, இல்லை ஆதாம்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு செக்ஷன், அதாவது ஒரு பகுதி பகுதியாக வந்து இவர் எழுதியிருப்பார். ஸோ அந்த வகையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்தந்த இடத்துல ஒரு பிரேக் கொடுத்துட்டு அந்த ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு அங்கே ஒரு ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த மாதிரி தான் வந்து உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார் அப்படின்னும் போது, எப்போ உடனே அப்படின்னா ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிறகு, ஞானஸ்தானம் எடுத்த உடனே அவரை வந்து ஆவியானவர் எங்கே கொண்டு போனார் அப்படின்னா வனாந்தரத்துக்கு கொண்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வாசிக்கிறோம். அப்புறம் பதிமூன்றாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவர் வனாந்தரத்திலே நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவதூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். ஸோ அங்கே நாற்பது நாள் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இயேசு கிறிஸ்து இருந்தார். அங்கே சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களோட நடுவில் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், சஞ்சரித்து இருந்தார். அப்புறம் அங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவருக்கு தேவதூதர்கள் வந்து ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஸோ அது ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கலாமோ. ஸோ முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த நாற்பது நாள் இயேசு கிறிஸ்து வந்து ஒண்ணுமே சாப்பிடல இல்லைங்களா, ஒண்ணுமே புசிக்காதே இருந்தார் அங்கே. ஸோ இந்த நேரத்துல வந்து சாத்தான் இதை வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க, அவனுடைய நன்மைக்காக இல்லை அனுகூலத்துக்காக அவன் பயன்படுத்திக்கிறான். ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்கணும். அது முதலாவது விஷயம் என்னன்னாக்கா, நம்ம அந்த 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 சோதனை அந்த சோதனையை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னாக்கா நம்ம மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு போகலாம். ஏன்னா மத்தேயு தான் அங்கே ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல அங்கே சாத்தான் என்ன பண்றான்னா, மூன்றாவது வசனம், நாலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றார். ஸோ அப்போ இங்க சோதனைக்காரன் அப்படின்னா சாத்தான் வந்து, அப்ப இந்த இடத்துல இந்த சோதனைக்காரன் அப்படின்னும் போது சாத்தான் வந்து அங்க என்ன என்ன சொல்றான் அப்படின்னா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்கள் அப்பங்கள் ஆகும்படி கட்டளையிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ அதுதான் அதுதான் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து பசியா இருக்கிறார் இல்லையா? நமக்கு வந்து ஒரு நாள் சாப்பிடலனாலே நமக்கு அப்படி இருக்கும், ரெண்டு மூணு நாள் நாலு அஞ்சு நாள் சாப்பிடலன்னா அவ்வளோதான். பட் நாற்பது நாள் இயேசு சாப்பிடாம இருக்கும்போது அவருக்கு அந்த அந்த ஒரு அங்கர் எப்படி, பசி எப்படி இருக்குமோ அந்த நேரத்துல அந்த பலவீனங்களை அவன் பயன்படுத்திக்கிறான், அவனுக்கு அனுகூலமா பயன்படுத்திக்கிட்டு நீ தேவனுடைய குமாரன் ஆனால் இந்த கல்களை அப்பமாகும்படி கட்டளையிடும். ஸோ உடனே இயேசு என்ன பதில் கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் பிரதி உத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்ப இங்க இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்னா, எழுதியிருக்கிறதே, it is written அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு விஷயம் சொல்றார், எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பாத்தீங்கன்னா இது மூணு இடத்துல அவருக்கு அந்த டெம்டேஷன் வரும்போது, சோதனை வரும்போது, அந்த மூணு இடத்துலயும் அவர் என்ன பண்றாருன்னா தேவனுடைய வார்த்தையை ரெஃபர் பண்றார். எழுதியிருக்கிறது எழுதியிருக்கிறதுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிற வசனத்தை ரெஃபர் பண்றாரு. ஸோ அப்போ சொல்ற அவர் பிரதி உத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்போ நெக்ஸ்ட் சாத்தான் என்ன பண்றான்னா இன்னொரு ட்ரிக்கி வேலை பண்றான், தந்திரம் காட்டுறாங்க, தந்திரமான ஒரு செயல். அது என்னன்னா, செகண்ட் டெம்டேஷன் வரும்போது ஆஹ் அஞ்சு ஆறு வசனங்கள்ல வாசிக்கும் போது, அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவ ஆலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். ஸோ அகெயின் நீங்க சாத்தானுடைய டெம்டேஷன் என்னன்னா, if you are the son of God, நீ தேவனுடைய குமாரன் ஆனால் உன்னை நீ தாழ குதியும் சொல்லிட்டு சொல்றான். எங்க அதுன்னா அந்த உப்ப உப்பரிகையில், தேவாலயத்தினுடைய உப்பரிகையின் மேல்னா உச்சில், அந்த பினாக்கல் ஆஃப் the temple அப்படின்னு சொல்லுவாங்க அங்க இருந்து. அப்புறம் அவன் வேர்ஸ் கோட் பண்றான் சாத்தான், it is written, எழுதியிருக்கிறபடி அப்படின்னு சொல்றான். அப்போ என்னன்னா, தேவதூதர்கள் வந்து உன்னை என்ன பண்ணுவாங்க, கைகளால் ஏந்தி கொண்டு போவார்கள். அப்போ நீங்க எக்ஸாக்டா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் எங்கன்னா மார்க்ல இருக்கு. ஸோ மார்க் என்ன சொல்றாருன்னா, தேவதூதர்கள் அவருக்கு வந்து பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ அங்க தேவதூதர்கள் இருக்கிறாங்கன்றது சாத்தானுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்ப நம்ம யதார்த்தமா அப்ப இயேசு இருந்து அந்த வனாந்தரத்துல யாராவது போயிருந்தாங்கன்னாக்கா அந்த வனாந்தரத்துல இயேசுவை பார்த்துருப்பாங்கன்னா அப்போ தேவதூதர்கள் அங்கதான் இருந்திருப்பாங்க. அவங்க பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியாது, அவங்க மேபி இன்விசிபிளா இருந்திருக்கலாம்.
ஆனா அங்க தேவதூதர்கள் இருந்திருக்கிறாங்க, அது சாத்தானுக்கு தெரியும். அதனால சாத்தான் என்ன பண்றான்னா, தேவதூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, நீ கீழே குதி, அவங்க உன்னோட கைகளால எழுதி கொண்டு போவார்கள், எழுதி இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு கூட அவன் கோட் பண்றான். ஆனா ஏழாம் வசனத்துல இயேசு என்ன சொல்றான்னா, அதற்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். பாத்தீங்கன்னா it is also written அப்படின்னு சொல்லிட்டு மறு உத்தரவு கொடுக்குறாரு, சாத்தானுக்கு பதில் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாருன்னா வசனத்தின் மூலியமா கொடுக்குறாரு. பாருங்க, அதற்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராது இருப்பாயாக என்றும் எழுதி எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, என்றும் எழுதியிருக்கிறது. It is also written, do not test the Lord your God என்று வருது இங்கிலீஷ்ல. ஸோ அது ரெண்டாவது சோதனை. ஸோ மூன்றாவது சோதனை வரும்போது அகைன் சாத்தான் என்ன சொல்றான்னாக்கா, சாரி, நீங்க ஒன்பதாவது வசனத்துல பார்த்தா, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். ஸோ இது வந்து ஒரு அரோகன்ஸ், ஒரு திமிரு இல்லையா? இமேஜின் பண்ணி பாருங்க. சாத்தான் சொல்றான், என்ன நீ பணிந்து கொண்டால் இதெல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ உடனே இயேசு கிறிஸ்து ஒரு கமாண்டிங், ஒரு மாஸ்டர்ஃபுல் ஸ்பிரிட்ல சொல்ற, ஒரு கமாண்டிங் சொல்ற, ஒரு ஆதிக்கத்துல மன பான்மை உள்ள ஒரு ஆதிக்கத்துல சொல்றாரு. பத்தாவது வசனத்துல, அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே, அந்த கமாண்டிங், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஸோ அப்ப இயேசு கிறிஸ்து அவருக்கு பதில் கொடுக்கிறார். ஆகையால் என் அன்பான சகோதரர்களே, இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னாக்கா, நீங்க மத்தேயு அங்க பார்க்கும்போது அங்க ஒரு பிரின்சிபல் இருக்குது, அந்த கொள்கை இருக்குது. அது என்னன்னாக்கா the power of scripture இல்லைங்களா? வே வேத வசனத்தின் ஆதிக்கம், சக்தி, அந்த பவர் நீங்க பார்க்கலாம். அப்போ நம்ம எப்பெல்லாம் ஒரு தேவனுக்கு விரோதமா நம்ம மீறுறோமோ, தேவனுடைய பிரமாணத்துக்கோ தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடாதபடிக்கு நம்ம வயலேட் பண்றோமோ, அந்த லாஸ்க்கோ மீறுறோமோ அந்த பிரமாணங்களை, அப்போ நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான். என்னன்னாக்கா, we have to follow Jesus example. இயேசுவோடைய உதாரணத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர் எப்படி ஸ்கிரிப்சர் யூஸ் பண்ணார், அதாவது சாத்தானுடைய அந்த முயற்சிகளை தடுக்கிறதுக்கு எப்படி அவர் வந்து வசனங்களை பயன்படுத்தினாருன்றதை நம்ம இங்கே ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் வந்து அதில் தேறி தெளிவாக இருக்கணும். ஸோ இது அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னும் உறுதிப்படுத்துறாரு. நீங்க எபேசியர் நிருபத்தை எழுதும் போது அந்த ஆர்மர் ஆஃப் காட் வருது இல்லைங்களா, ஆஹ் சர்வாயுத வர்க்கங்கள். அந்த சர்வாயுத வர்க்கங்களை பத்தி அங்க அவரு அவர் பேசும்போது அங்க கிளீனா எழுதியிருக்கிறாருன்னா, ஆறாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது எபேசியர் ஆறு பதினேழுல, ரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். So take the helmet of salvation and the sword of the spirit which is the word of God என்றார். ஸோ அப்போ தேவனுடைய வார்த்தை என்கின்ற அந்த பட்டயத்தை எடுத்துக்கோங்க.
அப்போ பாருங்க, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிசாசு எதிர்க்கும் போது, அந்த என்கவுண்டரிங் வரும்போது அவர் வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்குறோம். ஆகையால் எனக்கு அன்பான சகோதரர்களே, இங்கே மார்க்கு சொன்ன விஷயத்த நம்ம கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அது மத்தேயுக்கு போய் மத்தேயுல அந்த பிரின்சிபல் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆனால் இப்போ ரெண்டாவது பிரின்சிபல் இதுலேயே நம்ம என்ன பார்க்குறோம்னா, இங்க நடந்த விஷயத்துல அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, அனுபவத்தை வச்சு மார்க்கு சொன்ன மாதிரியே நம்ம என்ன பண்ண போறோம்னா, அவர் நமக்கு எப்படி ஒரு பிரதான ஆசிரியரா இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இது செகண்ட் பிரின்சிபல் நம்ம என்ன மெயின் பார்க்கணும்னா, மத்தேயுல சொன்ன விஷயத்தை இல்லாம இயேசு கிறிஸ்துவோட அனுபவத்துல வந்த ஒரு கொள்கை, ஒரு பிரின்சிபல் நம்ம கத்துக்க போறோம். ஏன்னா நம்ம எப்பெல்லாம் பாவத்துக்கு நம்ம சோதிக்கப்படுறோமோ, பாவம் செய்யணும்னு தூண்டப்படுறோமோ பிசாசால, நம்ம உடனே நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். ஏன்னா அவர் நமக்கு பிரதான ஆசிரியராக இருக்கிறாரு. ஆஹ் அவர் எல்லா விதத்தையும் ஃபேஸ் பண்ணதுனால, அவர் எல்லாத்தையும் சந்திச்சதுனால நமக்கு அந்த டெம்டேஷன் வரும்போது, சோதனை வரும்போது அவர் நம்மளோட ஒன்றிணைத்து கொள்ள முடியும். நம்ம நம்ம பிரச்சனைகளை அவர் புரிஞ்சு கொள்ள முடியும்ன்றது நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் வந்து அனுபவப்பட்டார் இல்லையா? ஒரு மனுஷனா, ஒரு மனுஷனுக்கு பசினா என்ன, பசி எப்படி இருக்கும், அந்த பசியோட வலி என்னன்ற விஷயத்தை இயேசு கிறிஸ்து வந்து அங்க அனுபவிச்சிருக்கிறாரு இல்லைங்களா? நம்ம போல எல்லா விதத்தையும் அனுபவிச்சிருக்கிறார். ஒரு ப்ரைடு, ஒரு பெருமை, ஒரு ஆரோகன்ஸ் இல்லையா, ஒரு திமிரு. சாத்தான் வந்து அவரை சோதிக்கும் போது அங்க சாத்தான் கிட்ட இருந்த ஒரு பெருமை, ஒரு ஆரோகன்ஸ் எல்லாம் இயேசு பார்த்து அதை ஜெயம் கொண்டார். இடம் கொடுக்கல அங்க அவருக்கு. ஸோ அதனால அவர் ஜெயம் கொண்டதுனால அவர் நமக்கு வந்து பிரதான ஆசிரியரா இருக்கிறார். இதை அருமையா நமக்கு வந்து ஆஹ் எபிரியர்ல வாசிக்கிறோம். நாலாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, எபிரியர் நாலாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல நம்ம என்ன வாசிக்கிறோம்னாக்கா, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசிரியர் நமக்கு இராமல். பாருங்க, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசிரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசிரியரே நமக்கு இருக்கிறார். பாருங்க, எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசிரியரே நமக்கு இருக்கிறார். அப்போ நம்மளுடைய வீக்னஸ் என்ன, இன்ஃபர்மிட்டிஸ் என்னன்றது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அதனால அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு மனுஷனா, ஒரு மனுஷனுக்கு என்னென்ன மாதிரியான டெம்ப்ட் வருமோ செக்ஷுவல் லைஃப்ல இல்லைங்களா, அது வந்து ஒரு பெருமையா இருக்கலாம், பசியா இருக்கலாம், அரோகன்ஸா இருக்கலாம், எந்த விதமான ஒரு பாவமா கூட இருக்கலாம். பட் அவர் எல்லாமே அவருக்கு வந்திருக்கு. ஆனா எல்லா எல்லாத்துலயும் அவர் என்ன பண்ணல, இது எல்லா எல்லாத்துலயும் அவர் பாவம் செய்யல, பாவம் இல்லாதவராக இருக்கார். He didn't yield to that sin. பாவத்துக்கு அவர் இடம் கொடுக்கல. அதனால அவர் என்ன ஆயிட்டாருன்னா நமக்கு ஒரு பிரதான ஆசிரியர் ஆயிட்டாரு. இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சத்தியம் பாருங்க இது. ஸோ அவர் வந்து எல்லாமே அனுபவத்துல அவர் பார்த்தாரு, ஆனா பாவம் செய்யல. ஸோ அதனால அந்த வலி, அந்த அந்த டெம்டேஷன், அந்த சோதனை என்னன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆகையால் எனக்கு அன்பான சகோதரர்களே, இப்போ இந்த பிரின்சிபல்ல நமக்கு சோதனை வரும்போது இதனால நமக்கு எதனா பிரயோஜனம், இதுல நமக்கு எந்த விதத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, முதலாவது வந்து சிம்பிள் என்னன்னா, ஜீசஸ் அண்டர்ஸ்டாண்ட்ஸ் அவர் ப்ராப்ளம். நம்மளோட பிரச்சனைகள், நம்மளோட சோதனைகளை இயேசு கிறிஸ்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவர் எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டதுனால ஒரு இது வந்து ஒரு கம்ஃபர்டிங்கான ஒரு விஷயம், ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். நம்ம பத்தி, நம்மளோட பலவீனங்களை பத்தி நமக்கு ஒரு பிரதான ஆசிரியர் இருக்கிறாரு, அவர் இதை அறிந்து இருக்கிறாரா, நம்ம பிரச்சனையில அவர் ஒன்றிணைக்க முடியுமா, அவரால் ஓ இது புரிஞ்சுக்க முடியுமான் போது he can able to understand our problems இல்லையா, அவர் சுச்சுவேஷன். ஸோ அதனால அவர் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஹை பிரீஸ்டாக இருக்கிறாரு, பரிபூர்ணமான ஒரு பிரதான ஆசிரியராக இருக்கிறாரு, ஒரு பரிபூர்ணமான தேவனுடைய குமாரனாக இருக்கிறாரு. அவர் ஒரு பரிபூர்ணமான தேவனுடைய குமாரனாக வந்ததுனால தான் அவர் அவரால் வந்து ஒரு பரிபூர்ணமான ஒரு பலியை கொடுக்க முடியும் அப்படின்றது நம்மளால இங்கே பார்க்க முடியும். அதனால்தான் யோவான் எழுதும் போது உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னார். பாருங்க, அவர் பாவத்தை சுமந்து தேவ ஆட்டுக்குட்டி உயிர்த்தெழுதல் ஆனும் போது அவர் பிதாவின் வலது பரிசத்துல வீட்டிலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். இதை நீங்க ரோமர் அழகா எழுதியிருப்பாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் எட்டு முப்பத்தி நாலுல சொல்றாரு, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? பாருங்க, நம்மளை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தார், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. பாருங்க, நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. தேவனுடைய பிரசன்னத்துல அவர் இருக்கிறாரு, நமக்காக ஒரு வேண்டுதல் செய்கிறார். நம்ம வந்து we though we fail, நம்ம விழுந்துடுவோம், நம்ம எல்லாருமே விழுந்துடுவோம். ஆனா நமக்காக நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணி நமக்கு ஒரு பிரதிநிதியாக இருந்து தேவனுடைய பரிசுத்த தேவன்கிட்ட நமக்காக பரிந்து பேசுகிறார். ஸோ அதனால ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நம்மளுடைய இரட்சகர், நம்மளுடைய பிரதான ஆசிரியர், நமக்கு தேவனுக்கு ஒரு மத்தியஸ்தராக அங்கே இருக்கிறார், இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நம்ம அதே எபிரேயர்ல வாசிச்சோம். என்ன வாசிச்சோம்? நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசிரியர் நமக்கு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யுகிற கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன அண்டையில சேரக்கடுவோம். பாத்தீங்களா? ஆதலால் ஆதலால்னா நமக்கு ஒரு பிரதான ஆசிரியர் இருக்கிறதுனால நம்ம எப்படி செய்யணும். அதனால சகோதர சகோதரிகளே, நம்ம ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? ஏன்னா கிறிஸ்துவன் நமக்காக மரித்திருக்கிறதுனால நம்ம வந்து ஏற்ற சமயத்துல கிருபை அடையும் சகாயம் பெறுவதற்காக நம்ம தேவன்கிட்ட போகலாம். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிரின்சிபல், ஒரு லா. இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ ஒரு வண்டர்ஃபுல் பிரின்சிபல்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் வாழ்க்கையில் வந்து அந்த டெம்டேஷன், அந்த சோதனை இல்லைனால நமக்கு ஒரு அற்புதமான ஒரு பிரமாணங்களை தேவன் கற்றுக் கொடுக்குறார். அது என்னன்னா, அவர் நமக்கு ஒரு பிரதான ஆசிரியர். அவர் வந்து நம்மை போல சோதிக்கப்பட்டிருக்கிறாரு, நம்முடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறாரு, பாவத்தை ஜெயித்திருக்கிறாரு. இனி நம்ம பாவத்திலையோ பிரச்சனைகள்லையோ சஃபர் ஆகும், ஸ்ட்ரகிள் ஆகும்போது, போராடும் போது நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். So this is a strong foundation. இதுதான் வந்து ஒரு உறுதியான ஒரு விசுவாசத்தின் அடித்தளங்கள் என்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கிறாராக. May God bless you all. இந்த வசனம், இந்த வார்த்தைகள் பிடிச்சிருந்தா மற்றவர்கள் இடத்துல ஷேர் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். May God bless you all. Amen. Thank you.